இந்த சிறப்பு குழந்தைகிட்ட நம்ம ஏதாவது ஒரு கேள்வி கேட்டோம் அப்படின்னாக்கா அந்த கேள்விக்கான சரியான பதிலையோ இல்ல தவறான பதிலையோ கொடுக்கலாம். ஆனா அவங்களுக்கு அப்படி பதில் கொடுக்க தெரியாது. அதுக்கு பதிலா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, நம்ம என்ன கேட்டோமோ அதையே திருப்பி நம்ம கிட்ட கேட்பாங்க. எங்க போன அப்படின்னு கேட்டோம்னா எங்க போன அப்படிம்பாங்க. நான் வந்து டாய்லெட் போனேன் அப்படின்னு சொல்ல அவங்களுக்கு தெரியாது. அவங்களும் திருப்பி எங்க போன, இதை எத்தனை முறை திருப்ப திருப்ப கேட்டீங்கனாலும் அவர்கள் நாம என்ன கேட்கிறோமோ அக்கிளிப்பிள்ளை மாதிரி அதைத்தான் வந்து திரும்ப சொல்லுவாங்களே தவிர அதற்கான பதிலை சொல்ல மாட்டாங்க. இதை தான் நாம வந்து எக்கோலியா அப்படின்னு சொல்றோம். இது வந்து இந்த சிறப்பு குழந்தைகள்ல, அதிலும் குறிப்பாக ஆட்டிசம் இருக்கிற குழந்தைகள்கிட்ட வந்து அதிகமாக காணப்படும். இது இதை இது வந்து எப்ப மாறும், இந்த எக்கோலியாங்கிறது எப்ப மாறும் அப்படின்னாக்கா, இந்த குழந்தைகள் மற்றவர்களோடு இயல்பாக சரிசமமாக பழகும் பொழுதுதான் வந்து அவர்களுக்கு இது மாறும். ஏன்னா மற்ற குழந்தைங்க கிட்ட கேள்வி கேட்கும்போது அவங்க அதுக்கான பதில சொல்றாங்கிறத இந்த குழந்தைங்க கூர்ந்து கவனிப்பாங்க. கவனிக்கும் போது அப்ப அதுக்கான பதில் தான் சொல்லணுங்கிறது நாட்பட நாட்பட பார்த்து பார்த்து வந்து அவங்க வந்து கத்துக்க கூடியதா இருப்பாங்க. அப்படி இல்லாமல் இந்த குழந்தைகள் தனிமைப்படுத்தப்பட்டவர்களாகவோ அல்லது இவர்களை போன்ற பாதிப்புடைய ஒத்த குழந்தைகளோடு இருப்பவர்களாகவோ இருந்தால் எவ்வளவு வயதானாலும் இந்த எக்கோலியா என்பது அவர்களோடையே பயணிக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப இந்த இன்க்ளூசிவ் ஸ்கூல் அவர்களுக்கு வந்து இந்த எக்கோலியாவிலிருந்து வெளிவருவதற்கு ஒரு தனிப்பட்ட பெரிய முயற்சி இல்லாமலேயே ஒரு பயிற்சியை கொடுக்கக்கூடியதாக உதவியாக இருக்கிறது.